Hello everyone.
Hi everyone,
So எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம்.
ஆமாம்,
நான் ஜான்சினா, இவங்க தான் ஜான்சினா.
ரெண்டு பிள்ளாவையும் வச்சு செம்ம அடி வாங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து மார்னிங் வந்து தங்கச்சி அவங்க ஹஸ்பண்டு எல்லாரும் வந்து இன்னைக்கு அங்கே அவங்க வந்து மட்டன் சுக்கா டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணுறாங்க.
ஆ
ஸோ அப்படியே வந்து நாங்கள் அப்படியே இப்போ எங்கே ரெடியாகி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து ஷாப்பிங் இருக்குது.
ஜோசினா ஜோசினா
ஸோ அதையும் இங்கே சாப்பிட்டுட்டு,
எனக்கு ஏதோ உடுப்படுத்து தருவோம்னு சொல்லி கூட்டிட்டு போக போறாங்க. அதையும் நாங்களும் அதுவும் போகணும், என்ன டைம் காணாம
ஆமாம், அதுக்கு தான் வந்து வந்தாங்க. பட் அப்படியே வந்து மட்டன் சுக்கா பண்ணிட்டு அப்படியே அது அப்படிதான் அங்கே நிறைய சுக்கா பண்ணுறாங்களோ இல்லையோ, ரெண்டு பேரும் சுக்குநூறு ஆகிட்டு இருக்காங்க அங்கே கிச்சனில்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வருது. because அவங்க ரெண்டு பேரும் செஃப் தானே, அதால அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போட்டு கொள்ளுவாங்க.
ஆமாம், அதுலேருந்து நாங்கள் ஓரமாக நின்று
நான் சொல்றது அவ சமைக்கிறா, வெளிய உலகத்துக்கே தெரியாது.
ஆ ஆ அப்ப ஹெட், அதாவது சீஃப் செஃப் இருக்கார், அவர் சொல்லி கொடுக்க அவர் சமைச்சு கொண்டிருக்கிறார்.
ஆமாம் சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த மாதிரி வந்து எங்கள் நாள் வந்து இன்னைக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த சந்தோஷமான தருணங்களை உங்களோடவும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான்.
பாப்பா வந்திருக்காங்க எங்க வீட்டுக்கு. ரியா பேபி, ரியா பேபி, ஏ
செய்யறவங்க தான் பண்ண முடியும்.
<laughs> ஜான்சிடா.
பச்சை மிளகாய் பத்தியா இதெல்லாம் எடுக்கவே இல்லை.
ஆ சிட்.
பாப்பா, ரியா பாப்பா எங்க வந்திருக்கீங்க? ரியா பேபி எங்க வந்திருக்கீங்க? அடிதான் இன்னைக்கு, அடி சடி சண்டை தான் இங்க நடக்குது. ஆ, who are you? ம், தலகாணி சண்டையா உங்களுக்கு? கடவுளே, தலகாணி சண்டையா போடுறீங்க ரெண்டு பேரும்? தலகாணி சண்டை. Okay okay, I am taking, I am taking.
Dish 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 dish.
Yeah yeah.
Yay!
ஏ பெரியப்பா வின், பெரியப்பா win.
I am the winner.
நீ போட்டுருடா தலானி. Oh, Riya is the winner. Wow, Riya Riya is the winner.
அது வாழ முடியுமா?
ஏ
சாப்பிடாம கட்டாயம் வாழ இயலாது.
அப்புறம்
இப்ப இது வந்து நீ இப்ப இவ சொன்ன நேற்று வந்து சமையல் ஏதோ சொன்னேன்னு சொல்லி
யாரோ வந்து இந்த மாதிரி சொன்னா சமைக்கிற வீடியோ போட்டே இருக்கனால வந்து நீங்க
அவர் சமையல்காரனா அப்படின்னு சொல்லி,
சமையலுக்கா இந்தியாவுக்கு போனாருன்னு கேட்டாங்க.
ஆ சமைக்கிறதுக்கு இந்தியா போனேன்னு
சமையல்காரன் வந்து சமையல்காரன்ன்றது வந்து ஒரு கலை, அது அது அவங்களாலதான் அதை பண்ண முடியும். அதான் உண்மையான விஷயம், அப்படித்தானே?
சமைச்சு வயிறால சாப்பாடு போடுறது தான் முக்கியமே.
ஆஹ் உண்மையே அந்த
சம்பாதிக்கிறதே அதுக்கு தான், சாப்பிட்றது தான். அதனால நேற்று ஒரு வசனம் சொன்னீங்களே, அங்க கூட நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் பார்த்ததுல இந்தியாவில் வந்து ஒரு சிக்கனவே வந்து பல ஸ்டைலில் செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க நேற்று.
அப்ப நிறைய இல்ல இங்க நிறைய நான் பார்த்தேன் நேற்று, நான் அவர்கிட்டயே சொன்னான். அதால வந்து நீங்க எல்லாரும் நினைக்க கூட வந்து சமைக்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டவுன் அப்படின்னு சொல்லி அதை சொல்ல போனா இழிவான அப்படின்னு சொல்லி நீங்க அதை யோசிக்க கூடாது. அது ஒரு கலை சமையல். இப்ப இரண்டா இப்ப நிறைய படங்கள் வருது, நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
இல்ல இப்ப இதுக்காக ஒருத்தர் புரட்சியை பண்ணிருக்காரு, ஐடி ரேஞ்சில் பண்ணிருக்காரு, கார்பரேட் கம்பெனி மேனேஜ் பண்ணிருக்காரு. எங்க ஊருக்காரு, கோயம்புத்தூர்காரு, மாதம்பட்டி சரவணன் சம்திங் அவர் ஒருத்தர்
எல்லாருக்கும் அந்த கலை வந்துடாதுல்ல, அது உங்களை பார்த்து பொறாம.
வந்துடாது. அது உண்மை, அது சரி, அது உண்மை.
மாதம்பட்டி அவர் கோயம்புத்தூர் சம்திங், அவர் பேர் மறந்துருச்சு. அவருக்கு வேற லெவல்ல இப்ப அவர் ட்ரெண்டு.
ஆ
ஆமா,
அவர் ஐடி ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்காரு.
அப்ப
கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு வேலை கொடுத்து வச்சிருக்காரு.
ஓ
சரி, ஏழாயிரமோ ரெண்டாயிரமா, சாரி ஏழாயிரமோ ரெண்டாயிரமோ சம்திங் ஏதோ ஆயிரத்தி எழுநூத்தம்பது பேர் வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப், ஒரு ஆயிரத்தி நூறு.
இங்க வந்து சமையல் வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையும் ரொம்ப
இப்போ கூட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், அந்த இன்டர்வியூ
இல்ல எனக்கு என்ன சொன்னா எனக்கு பேசிக்காக வந்து சமைக்கிறது பிடிக்கும். என்னடா என் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், என்
எனக்கும் பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம்
சமையல் பண்ணுவாங்க.
சின்ன சின்ன நான் சின்ன ஆட்களோட சேர்ந்து இது பண்ணாலும் சரி, நான் தான் சமைப்பேன். அது என்னோட எனக்கு எனக்கு அது விருப்பம். ஏன்னா எங்கென்றாலும் நான் விருப்பம், அதை வந்து லவ் பண்ணி தான் குக் பண்ணுவேன். அதான் உண்மையான விஷயம். ஏன்னா அது எனக்கு உண்மையா பிடிக்கும். அதால வந்து எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் இது பண்ணி, அதாவது எனக்கு தெரிஞ்சது புதுசு புதுசா ஏதாவது பண்ணலாமா அப்படி பண்ணி கொண்டு தான் நான் இருக்கிறேன். மற்றும்படி வந்து இதையே தொழிலா வச்சு சமைச்சு சாப்பாடு சமைச்சு எனக்கு விருப்பம், உண்மையாவே விருப்பம். நான் இப்போ கூட ஸ்ரீலங்கா வாரத்துக்கு வந்து நாங்கள் இங்கிருந்து ஒரு இது பண்ணி ஒரு இது பண்றதுக்காக நாங்கள் இருக்கிறோம். அது எனக்கு அது எனக்கும் பிடிக்கும், அவருக்கும் பிடிக்கும். சகல வந்து அது வேறு, அது அவர் வேறு ரகம். அவர் சொல்லுவார், நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அதோட சமைச்சு கொடுக்கறது வந்து அது ஒரு வேற லெவல் அப்படின்னு சொல்லுவார் அவர் அடிக்கடி. அதுதான் உண்மை.
ஆமா,
அப்ப வந்து நீங்க வந்து இதெல்லாம் வந்து கமெண்ட்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த அடுத்தவங்க மனநோவுற மாதிரி அந்த கமெண்ட்டுகளை வந்து நீங்க பண்றது எனக்கு பிடிக்கல உண்மையாவே. ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணுங்க. வேற நீங்க தான்
வணக்கம்.
வணக்கம்.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. இந்த காதுல வாங்கிட்டு இதுல வாங்கவே தேவையில்லை.
இல்ல உண்மை.
நம்மளுக்கு என்ன பிடிச்சதுக்கோ அதை பண்ணிட்டு போக போறோம், அவ்வளவுதான்.
ஆ
சரியா?
பிறந்தப்ப வந்து நான் தூக்குனா மட்டும் வளமாட்டேன், நான் தூக்குனா இப்படி வந்து படுத்துப்பா.
அது ஓ அப்படியா அப்படியா நீங்க சிரிக்கிறீங்க?
ஆமா, ஸோ அதனால வந்து அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுள்.
ம் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கிறாவ அப்ப இப்ப.
பிறந்தது வந்து அப்படி ஒரு கம்ஃபர்டபுள்.
ம் okay guys,
சமையல் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கலை. அது வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது அவ்வளோ சீக்கிரத்தில். எல்லாரும் ருசியாக சமைச்சிட முடியாது. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது ஒரு பேஷனாக வந்து ஒரு வீடியோவாக ஜாலியாக வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஜாலியாக வந்து ஒரு டைம் பாஸ்க்கு நீங்கள் வந்து பாருங்கள். அது ரொம்ப சீரியஸாக எடுத்து அது ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம எதையுமே வந்து இது பண்ண தேவையில்ல.
say something Riya, Riya say something, say something.
so நாங்களும் ஜாலியாக vlog போடுறோம், நீங்களும் ஜாலியாக வந்து vlog பாருங்கள்.
John Cena, say John Cena, John Cena,
இவங்க John Cena, ஜான்சினாக்கு வந்து விளையாடணும். இப்போ நின்று பேசிட்டு இருக்கிறதால அவங்க வந்து இப்போ எந்துவா வந்து ஏதோ நோண்டிட்டு இருக்காங்க.
John Cena. ம் சரி, ஓகே ஓகே.
Twinkle twinkle little star, how I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky.
Okay. Rain, rain, go away, come again another day. Little Ria wants to play. Rain, rain, go away. Very good, very good, very good. Bye. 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 Finally வந்து ஷாம்லி குக்கிங் முடிஞ்சிச்சா?
நான் குடிக்கணுமா?
ம், முடிய போகுது.
நீங்கள் தான் வீடியோ வீடியோவில் வரல.
சிம்மில் வச்சு தமிழ் அப்படி மூடி வச்சுக்கணும்.
ஆக்சுவலி இந்த இது வந்து அவங்களோட சேனலில் வரும், ஷாம்லி சுகுமார் சேனலில் வரும், பாருங்கள் யூடியூப் சேனலில்.
ஆமா, இது பெப்பர் சிக். இது வந்து என்னன்னா
இல்ல, என்னடா?
மட்டன் என்ன மட்டன் சுக்கா பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைமாக இல்லை,
டக்குனு ஒரு ஞாபகம் பார்த்தேன், மட்டன் சுக்கா. ஃபர்ஸ்ட் டைமா வந்து சாமி அவ கையால பண்றா.
அவங்க கையால் பண்ணுறாங்க.
அவரே சுயமா யோசிச்சு பண்றது.
வந்து நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொங்கலுக்காக ஷாப்பிங் போகிறோம்.
ட்ரெஸ்ஸிங் ஷாப்பிங் போகிறோம்.
கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் vlogல வந்து எங்களோட ஷாப்பிங் vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கொடுங்க. நான் அவங்க வந்து எங்களால் முடிஞ்ச வரையும் எல்லாரோட கமெண்ட்ஸும் வந்து ரிப்ளை பண்ணுறோம். நாங்கள் வந்து இப்போ ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். உங்களை வந்து இதே மாதிரி நிறைய சூப்பரான வீடியோஸில் வந்து நாங்கள் டெய்லி மீட் பண்ணுறோம். எங்கள் பேஜை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்து உடனேவே நாங்கள் போட்ட உடனேவே உங்கள் பேஜில் வந்து அப்பியர் ஆகும்.
Bye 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 say bye say bye bye say bye.
okay மக்களே, பாய் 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 ரியா. இங்கே இங்கே.